தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பா ஆயிரம், இல்லறவியல், இருபத்தி ஒன்றாவது அதிகாரம், தீவினை அச்சம், இருநூற்றி பத்தாவது குறள். அருங்கேடன் என்பது அறிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின். இந்த குறளின் விளக்கம்: தீவினைகள் செய்யாமல் இருப்பவன் வாழ்க்கையில் ஒருபோதும் துன்பம் இல்லாமல் இருப்பான். அதாவது ஒருத்தன் வந்து யாருக்கும் எந்த தீவினையும் எந்த தீங்கும் எந்த கேடும் எந்த ஒரு துன்பமும் விளைவிக்காமல் இருக்கான் அப்படின்னா அவன் வாழ்க்கையில் ஒரு கேடும் இல்லாமல், அவனுக்கு எந்த ஒரு கேடோ துன்பமோ இல்லாமல் அவன் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்குமா. துன்பமே அவனை நெருங்காது. அவன் வந்து கேடே இல்லாதவனா, தவறு செய்யாதவன், கேடு இல்லாதவனா அவனோட வாழ்க்கை அமையுமா. ஒருவன் தவறான வழியிலே சென்று தீய செயல்களை செய்யாது இருப்பானானால் அவன் கேடற்றவன் ஆவான் என்று தெளிவாக அறிந்து கொள்ளலாம். ஒருத்தன் வந்து ஒரு தவறான வழியில் போய் பிறருக்கு துன்பமோ கெடுதலோ செய்யாமல் இருக்கிறான் அப்படின்னா அவன் வந்து யா கேடற்றவன், அதாவது யாருக்கும் துன்பம் இழைக்காதவன். அவன் வாழ்க்கை வாழ்க்கையில் சிறு துன்பமும் அவனுக்கு வராமல் இருப்பவனாக நாம் வந்து தெரிஞ்சுக்கணுமா. தீய வழிகளிலே பிறருக்கு தீமை செய்யாது வாழ்பவனே கேடு இல்லாதவன் என்று அறிக. பிறருக்கு துன்பம் செய்யாமல் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னாலே அவன் கேடு இல்லாதவன், அதாவது எந்த ஒரு துன்பமும் அவனை நெருங்காத ஒரு நெறியான வாழ்க்கை வாழ்கிறவன் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணுமா. வழிதவறி சென்று பிறருக்கு தீங்கு விளைவிக்காதவருக்கு எந்த கேடும் ஏற்படாது என்பதை அறிந்து கொள்க. தப்பாக தவறாக யோசித்து வழி தவறி போய் பிறருக்கு வந்து நிறைய தீங்கு செய்யாமல் ஒருத்தன் வாழ்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு ஒரு துன்பம், சிறு துன்பம், ஒரு கேடு இந்த பூவுலகில் அவனுக்கு இல்லையாம்.